Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மல்கியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் வசனம் 2. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று சொல்லி மல்கியா மூலமாக தேவன் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்குற வாக்கை இங்கே நான் பார்க்கிறோம். இந்த வார்த்தை ஆரம்பிக்கிற பொழுது ஆனாலும் என்று சொல்லுகிறது. ஆனாலும் என்றால் அதற்கு மேலே ஏதோ நடந்திருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ மேலே உள்ள வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது மக்கள் யாவரும் அக்கிரம் செய்வார்கள், அவன் துன்மார்க்கமாக இருப்பார்கள், அவர்கள் அக்கிரமம் செய்வார்கள், துரும்பாக இருப்பார்கள். அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமல் போகும் என்று சொல்லி மேலே இந்த வசனத்தை வாசிக்கிறோம். தேவனுக்கு விரோதமாக காரியங்களை செய்த அவர்களுக்கு தேவன் அவர்களை விட்டு விலகுவார். அவர்கள் தேவனோடு கூட இருக்க முடியாது. தேவனுக்கு விரோதமான காரியம் செய்த காரணத்தினாலே அவர்கள் விலக்கி வைக்கப்படுவார்கள் என்று சொல்லிவிட்டு ஆனாலும் என்று சொல்லி தேவன் மீண்டுமாய் ஆரம்பிக்கிறார். ஆனால் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஆனாலும் அப்போது எல்லோருக்குமானதல்ல, சிலருக்கானது. எல்லோருக்குமானதல்ல, சிலருக்கானது. அல்லது எல்லோருக்குமானதாக இருந்தாலும் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இப்படி இருக்கிறீங்க, ஆனாலும் நீங்கள் எனக்கு பயந்து வந்தீங்கன்னா உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன் யார்? இயேசு. இயேசு உதிப்பார். உங்கள் மீது இயேசு உதிப்பார். நீங்கள் என் நாமத்துக்கு பயந்திருந்தீர்களானால், பயந்தால் ஒரு கண்டிஷன். ஆனாலும் என்பது ஒரு கண்டிஷனல் வேர்டு, அதை செய்தாதான். அப்போது இப்பொழுது இருக்கிற நிலைமையில் உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்க முடியாது. இப்பொழுது இருக்கிற நிலைமையில் உங்கள் மீது பாதுகாப்பு உண்டாகாது. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் கொழுத்த கன்றுகள் போல் வளர முடியாது. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகாது. ஆனால் நீங்கள் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற பொழுது, என்னுடைய வார்த்தைக்கு நடுங்கிற பொழுது, என் வார்த்தைக்கு பயந்திருக்கிற பொழுது, என் வார்த்தையை ஏற்றுக்கொள்கிற பொழுது, என் சொல்லுக்கு கீழ்ப்படுகிற பொழுது நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிக்கும். நீதியின் சூரியன், the Sun of Righteousness. நீதியின் சூரியன் உங்கள் வாழ்க்கையில் உதிக்கும், உங்கள் குடும்பத்தில் உதிக்கும், உங்கள் ஊழியத்தில் உதிக்கும். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மீது தேவனுடைய வல்லமை இறங்கும். இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமை அங்கே காணப்படும். ஆகவே தான் நீதியின் சூரியனாக தேவன் அவர்களுக்கு பிரகாசிப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் இங்கே பார்க்கிறோம். அப்போது நாம் கர்த்தருக்கு பயந்தால் போதும், கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தால் போதும், கர்த்தருடைய மகிமையை நாம் ருசி பார்ப்பதற்கும் அவருடைய வார்த்தையை நாம் கீழ்ப்படிவது மிகுந்த அவசியமாக இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போ ஆகவே தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் போகிற பொழுது கர்த்தர் அவர்களை விட்டு விலக்கி வைப்பார், விலகி போவார்கள். அவர்களுக்கும் தேவனுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போய்விடும். ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தேச மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தேச மக்கள் தேவனுடைய பிள்ளைகள் அநேகர் பயம் இல்லாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். செவி கொடுக்காமல் இருக்கிறதையும் பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் தான் கர்த்தர் நாமத்துக்கு பயந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அர்த்தமாகிறது. ஆகவே கர்த்தருக்கு பயந்திருக்கிறவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். எங்கெல்லாம் இருள் இருக்கிறதோ அங்கெல்லாம் வெளிச்சம் உண்டாகும். எங்கெல்லாம் வியாதி இருக்கிறதோ அங்கெல்லாம் சுகம் உண்டாகும். எங்கெல்லாம் தரித்திரம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நன்மை உண்டாகும். எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அங்கெல்லாம் பிரச்சனை தீரும். எங்கெல்லாம் போராட்டம் இருக்கிறதோ அங்கெல்லாம் போராட்டம் தீரும். காரணம், நீதியின் சூரியனாக அங்கே உதிக்கிற அந்த வெளிச்சம் எல்லா இருளையும் இல்லாமல் போய்விடும். ஒரு இருள் இருக்கிறது சொன்னால் வெளிச்சம் வீசுகிற பொழுது எல்லா இடத்திலும் அந்த அறை முழுவதுமாய் வெளிச்சம் வீசும். இது ஒன்று இடத்தில் மட்டும் கிடையாது. ஆனால் இருளை ஏற்படுத்துகிற பிசாசு, இருளை உண்டாக்குற பிசாசு வெளிச்சம் வராதபடிக்கு பார்த்து கொள்வான். ஆனால் கர்த்தர் நாமத்தை கீழ்ப்படியாமல் இருக்க அவன் வைத்து கொள்வான். காரணம், அவன் கீழ்ப்படியாதவன், அவன் கர்த்தருடைய வார்த்தையை எதிர்த்து நிற்கிறவன், அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதவன். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளையும் அப்படியே பிசாசு நடத்த விரும்புவான். ஆனால் அவனை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர் நாமத்துக்கு யார் பயப்படுறார்களோ அவர்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், கர்த்தருடைய வார்த்தைக்கு ஏற்றுக்கொள்ளுவோம், செவி கொடுப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து நீதியின் சூரியனாகிய அந்த வெளிச்சம் நம்முடைய எல்லா பகுதியிலும் பட்டு நாம் ஆசீர்வதிக்கப்பட வெளிச்சம் உண்டாக தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். நாங்கள் நானாலும் இந்த உலகத்தின் மக்கள் இருளில் இருக்கிறாங்க, பொல்லாப்பில் இருக்கிறாங்க. அதை பார்த்து நாங்கள் வீணாய் போகாதபடிக்கு, ஆனாலும் நாங்கள் உமக்கு பயந்து, உம்முடைய வார்த்தைக்கு பயந்து உம்மோடு நடக்க உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தை தாழ்த்துறோம், பொறுப்படுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.